பின்னால ஒரு கூட்டமே நிக்குது.
வணக்கம் மக்களே, நாளைக்குள் அன்பான வில்சோ எப்படியோ ஒன் கே ரீச் பண்ணிட்டோம். இப்போ டூ கே எப்படி அடிக்க போகிறேன்னு எனக்கு தெரிலப்பா. அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாரி வீடியோ போடணும். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வீடியோ போடுவேன். ஏன்னா வந்து ஆர்க்கு கேட்குறாரு நம்ம கோகுல் ப்ரோ வந்து நம்ம ஆர்க்குக்கு நான் எங்கே போகிறது? ஓகே, இந்த கேம் பேர் என்னன்னா சோலார்னு எதை போட்டு இருந்துச்சு. ஐயா போயிடுச்சா? சரி விடுங்க. ஓய் எத்துங்க. ஓய் மேகம் அப்படியே இருக்குது, சூப்பர். அடா பரவாயில்லையா, நல்லா தான் பண்ணிக்கிறாங்க. நம்ம இந்தியா அங்கே காணும். ஓ அந்த கண்ணு மாரி கொடுத்தீங்கன்னா உங்களால் வந்து இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே மறைஞ்சு போயிடும் பொழுது. நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். கேம் நேம் நான் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓய் நம்ம இந்தியா பாருங்க, நம்ம நம்ம இருக்கிற தமிழ்நாடு இருக்காங்க. ஓகே, இது நான் இன்னும் நேரம் மாரி இருக்குது. ஓ மூவ் பண்ணுறதுங்க வேறு லெவலில் இருக்குங்க. கிராஃபிக்ஸ் என்ன கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஓகேங்களா, கொஞ்சம் கொஞ்சம்னு சொன்னா எப்படி சொன்னேன்? ஐயோ விடுங்க. சரி ஓகே ஓகே. அந்த அங்கே பங்களாதேஷு, இங்கே பாகிஸ்தான், நம்ம பக்கத்தில் சைனா. சைனா பார்த்தீங்களா இடம் எவ்வளோ பஸ்ஸுக்குதுண்ணே. ஓகே, இது அவ்வளோ வரத்தில்லை. ஓகே, இது இது எதுக்கு ஏற்றி பார்ப்போம். ஓ ஓ இந்த கேலக்ஸியும் இந்த ஸ்டாரும் அதிகமாக்குது போலுக்குதுங்க. இப்போ தான் பளிச்சுன்னு ஆ இதுக்கு முன்னாடியே ஏதோ சப்புன்னு இருந்துச்சா. ஓகே, அப்புறம் இன்னொன்று ஏதோ கேமரா மாதிரி இருக்கே, ஏதோ ஃபோட்டோ மாதிரி இருக்கு இருக்குது பார்க்கலாம். ஓ இந்த சைடில் இருக்குன்னா அட்டாக் பண்ணுறது போலுக்குது. ஓகே, இது என்ன இது எக்ஸ் ஒய் இசட்டா? என்னடா இது? ஓ இந்த டப்பா மீறி வந்துதுங்க. இது எதுக்குன்னு தெரில, கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சா. ஓகேவா? ஐயா இப்படி தானே இருக்குமா? இப்படியே வச்சு ஆட முடியாது, கம்மி பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். அப்புறம் இன்னொன்று இன்னும் பூமி மாரி இருக்கி. ஓ ஏங்க நம்ம இருக்கிற ஏரியாவை குறிப்பிட்டு காட்டுதுங்க. இந்தியானா இந்தியாவை காட்டுது. ஓகே, பங்களாதேஷ் இருக்குது, அப்புறம் பாகிஸ்தான் இருக்காங்க, அப்புறம் வந்து நம்மளோட சைனா இருக்காங்க, அப்புறம் ஸ்ரீலங்கா இருக்காங்க கீழே. ஓகே ஓகே போயிடலாம். இப்போதைக்கு இது வேணாம், இருந்தால் இது லைன் என்ன தெரியுது. ஓகே, இதுனா இது பக்கத்தில். சரி அதெல்லாம் விடுங்க. நம்மளுக்கு இப்போ ஒருவேளை பூமி அழிஞ்சிருச்சுன்னா என்ன, நானும் அழிக்க போகிறேன் இந்த பூமி. ஓகேவா? ஓகே, மேலே ஸ்பீடு கொடுத்தா ஸ்பீடாக போதுங்க.
ஓ, ஸ்பீடாக போமா, ஸ்லோவாக போகுது. இது குத்தா ஸ்பீடு. ஆ, இது வந்து ஸ்டாப்பு, மொத்தமாக ஸ்டாப் பண்ணுறது. நல்லா தான் இருக்குது. ஆனால் கேம் வந்து நம்ம இந்த மொத்த பவர்ஸையும் யூஸ் பண்ணி பார்த்து தான் கேமு நல்லா இருக்கா இல்லையான்னு நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? ஓ, நம்மளால் பிளானத்தை மாற்ற முடியும். ஓகே, ஜூபிட்டர் வச்சு பார்ப்போமா? இங்கே இவ்வளோ பெருசாக இருக்க பார்த்தீங்களா? மச்சம்லாம் இருக்குங்க அவனுக்கு. அந்த மச்சம் ஒன்று இருக்குது, போடு. ஏங்க அந்த மச்சம் கூட அப்படியே இருக்குங்க. அது இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னுமே இருக்குது, இன்னும் ஒரே இடத்துல சுற்றின்னு கிடக்குது. இது வந்து என்ன ஒரு நம்ம ஜூபிட்டர் இருக்க ஒரு புயல்னு சொன்னாங்க. இன்னும் இது அப்படியே ஜூபிட்டர் எப்படி இருக்குமோ அதேமாரி தத்ரூபமாக வச்சுக்கிறாங்க. சூப்பரு. ஓகே, எர்த்துலேயும் ரெண்டு இது காட்டுது. இது என்ன இது தெரில. ஓ, இந்தமாரி எர்த்து நம்ம வந்து ஓ நம்மளோட மூணு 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 வச்சு லைட்டாக டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஓகே, வேணாம் வேணாம், அது அப்புறமா வச்சு செய்யலாம். மார்ஸ் இருக்குது, Venus, Jupiter, okay, Uranus, Neptune, Pluto. இது நம்ம நம்மளோட எர்த்தை வச்சு அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணிடலாமா ஃபஸ்ட்டு? ஓகே, விதவிதமாக இருக்குது கேட்கலாம். ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வந்து நேற்று வந்து நம்ம கோகு ப்ரோ வந்து கேட்டிருந்தாரு, கோகுல் கோகுல் ப்ரோ வந்து ப்ரோ இன்னைக்கு என்ன போகிற வீடியோ அப்படின்னு கேட்டிருந்தாரு. ப்ரோ சாரி ப்ரோ உடம்பு சரியில்லை அப்படின்ட்டேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு எரிக்கல் மாரி குத்துக்கிறாங்க. ஓகே, எரிக்கலை போட்டு பார்த்தலாமா? நம்ம இந்தியாவுக்கு கீழே போடலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே, யாரும் சாவலை. ஓகே, எங்க நாங்கள் த்ரீ மில்லியன் பீப்புள் இறந்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்களா? டேய், இத்தனை தான்டா இருக்குது, இவ்வளோ பவராக இருக்குது. என்னங்க இது அநியாயத்துக்கு இது கொடுத்துக்கிறாங்களே. ஓகே, ஸ்னோ ஸ்னோவா? இருபத்தி ரெண்டு மில்லியன் பேரா ஸ்னோ போட்டதுக்கா? என்னடா டேய், இடத்துக்கு எதுவும் ஆகலை, ஆனால் எல்லாம் சாவுறாங்க. Two billion two billion five eighty five million. Okay, இதுனா குட்டி குட்டியாக வருது. ஆனால் அது பாருங்களேன், இத்தனோண்டு இருக்கானா இவ்வளோ பெரிய இது காட்டு. என்னடா இது, எங்க இவ்வளோ பவராக இருக்குது. அந்த மேகம்லாம் பார்த்தீங்களா, சூப்பராக போகுது, அப்படியே சைடாக போயிடுது. இந்தியாவே காணோம்.
ஓகே, நல்லா வெடியுது. எங்கே பிளாக் ஹோல் வேறு இருக்க பொழுது பிளாக் ஹோலு. ஓகே, இது அவ்வளோ இது கொடுக்கல, ஆழமெல்லாம் போல். ஆ இது ஒன்று போட்டால் காலி. அது ஒரு கிலோ ரீஃப்ரெஷ்ஷு, அதை ரவுண்டு மாதிரி கொடுத்தீங்கன்னா இதுவாகிடும். வெளியே வந்துச்சா? ஆடு கூட தொல்லையாக போச்சுங்க. சரி, ஆடை ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் மறக்காம சரி மறக்காம வந்துட்டேன் பார்த்தீங்களா. நான் வந்து நெட்டை ஆன் வச்சுட்டிங்கன்னா. ஓகே, இப்போ பிளாக் ஹோல் வச்சோன்னா எல்லாமே எல்லாமே முடிஞ்சிடும்ல ஒரு பிளாக் ஹோலால். இருங்க. ஓகே, பிளாக் ஹோல் இருக்குது. ஓ, என்னடா இது, என்ன பண்ணுது? ஓகே, எல்லாத்தையும் இழுத்துதுங்க. ஏங்க என்னங்க இது பிளாக் ஹோலானாங்க இது? பாதி, வெறும் பாதி தான் இது அது அப்சர்வ் பண்ணுது. மொத்தமாக அப்சர்வ் பண்ணும் பிளாக் ஹோல்லாம். எக்கச்சக்கமான பிளாக் ஹோல் மொ சாப்பிடுது பாருங்களேன், அப்படியே ஏதோ ஒன்று நம்ம எர்த்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் ரியல் பிளாக் ஹோல்லாம் வந்துச்சுன்னா நம்ம சோலார் சிஸ்டமே இருக்காது. ஆனால் இந்த பிளாக் ஹோல் குட்டி பிளாக் ஹோல் போலுக்குது. அதனால தான் எப்படின்னா ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு இந்தியா சைஸுக்கு இருக்க ஒரு பிளாக் ஹோல் போலுக்குது. அதனால தான் இப்படி ஆகுது. ஓகேங்களா? ஓகே ஓகே, இருந்தாலும் இது கொஞ்சம் அவ்வளோ பவர் இல்லை இது. எனக்கு எனக்கு பொறுத்த வரையும் பிளாக் ஹோல்லாம் பயங்கரமான இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். பார்த்தா இப்படி சப்பையாக போஞ்சிட்டு. ஆட முழுசும் முடிய முடியாது போல இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம். ஓகே, நம்ம வந்து ரீஃப்ரெஷ் பண்ணிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் பிளாக் ஹோல் வந்து அவ்வளோ பவர் இல்லை இந்த பிளாக் ஹோல். ஓகேங்களா? ஓகே, இன்னொன்று ஏதோ ஒரு குட்டி குட்டியாக போகுது. ஏங்க இது இவ்வளோ பவராக இருக்குங்க. இன்னும் நான் என்னன்னு சொல்லுவேன் நான்? அடப்பாங்களா. அப்போல்லாம் ஒரு பிளானட் வந்து நம்ம எர்த்தை இடித்தா என்ன ஆகும்? இப்போ நம்ம இப்போ நம்ம எர்த்துக்கிட்ட இது இருக்குது மூணு, அதை நம்ம போக போக பார்ப்போம். இது அவ்வளோ டேமேஜ் கொடுக்கல, வேஸ்ட். நம்ம வந்து அந்த மின்னல் மணி இருக்குது, அதுக்கு போயிடலாமா? ஓகே, கிளியர் கொடுத்துட்டு மின்னல் மின்னலுக்கு போயிடலாம். மின்னல் வருமா? என்ன புரியாத மாரி கொடுத்துருக்காங்க. ஓகே, கீழே பார்த்தீங்களா நம்ம மூணு வந்து நம்ம எர்த்தை இடிக்கிற மாதிரி இருக்காது. நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, போடுற மின்னலை என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, ஏங்க எர்த்து சரமாரியாக அடிக்குதுங்க இது. இது பாருங்களா. இருங்க இருங்க, இன்னொன்று விடலாம் இங்கேயே. பயங்கரமாக இருக்குங்க இது. ஆனால் ஆனால் அந்த பிளாக் ஹோல் அளவு இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து பிளாக் ஹோல், ஆமாம், நம்ம வந்து ஒரு அஞ்சு பிளாக் ஹோல் கிட்டே விட்டால் தான் இந்த மாதிரி ஆகுது. அப்போ பிளாக் ஹோல் கெத்தா இது கெத்தா அப்போ பிளாக் ஹோல் இதுதான் அதிகமாக இருக்குது. ஓகே, அப்படின்னா இந்த மின்னல் தான் லீடிங்கில் இருக்குது எல்லாத்துக்கும் கூட. ஓகேங்களா? நம்ம வந்து இதில் வந்து சில பாயிண்டில் வைக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஓ இதெல்லாம் நம்மளோட இடத்தோட மையப்பகுதி போல இருக்குது. அதான் அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது.
ஓகே, ரீஃப்ரெஷ் கொடுத்துருவோம். ஓகே, இப்போ வந்து நம்ம மூணு வந்து இடத்துல வச்சான்னா ஒன்று இப்போ நம்ம லைவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, உண்மையாக மூணு வந்து இடிச்சிடும். ஆனால் நான் மட்டும் அதில் வந்து தப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மூணு வந்து இடத்துல இடிக்காது. நாங்கள் இது நான் வாயடிச்சு போயிட்டேன். ஜோய், பாதி பூமியை காணுங்க. அப்போது ஒரு வேளை பார்த்தீங்களா அந்த ஓசன் லேயர் மட்டும் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ பயங்கரமாக இருக்குது. அப்போனா அது அது வந்து ஒரு சைடு இடித்தாலே மொத்தமாக காலி இடம் கொடுக்குது. பார்ப்போம். நான் இப்போ இப்போ நான் வந்து இந்த இதில் பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே ஓகே, இட்ரா இட்ரா கொஞ்சம் இப்போ வந்து ஸ்லோ மோஷனில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து இழுக்கிறதுக்கு கொஞ்சம் சரி இடிக்கிறதுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியும் கிளியராக. ஆனால் மூணுலாம் கொஞ்சம் கரெக்டாக தான் வச்சுருக்காங்க, அது வரையும் ஓகே. ஓகே, ஸ்லோ மோஷனில் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? பா பட்டோன்னே மூணும் ஃபுல்லாக பிளாஸ்ட் ஆகுதுங்க. மூணும் பிளாஸ்ட் ஆகுது, நம்ம எர்த்தும் பிளாஸ்ட் ஆகுது. பா பயங்கரமான வெளிச்சங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்களா இல்லைன்னு தெரில கேட்டுக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்குமா இல்லைன்னா எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து இந்த ராக்கெட்லாம் இருக்குது, அதுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நான் வந்து இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சு ட்ரை பண்ணுவோம். ஓகே போடு. ஆனால் அவ்வளோ டேமேஜ் இல்லை, ஆனால் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. பார்த்தீங்களா, ஒரு வேவ் மாரி வந்து இதாகுது. பா பூமிக்கு சுக்குநூறாக போகுதுங்க. ஓகே, அப்புறம் இது என்னது? இது எது இதுவாக இருக்குது? எங்கே பழைய மாரி மாறுதுங்க இந்த க்ரீன் கலர் கொடுத்தா. ஓகே சூப்பரு. எல்லாம் பார்த்தீங்களா அப்படியே இதுவாக மாறுது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அந்த மாரி. ஓகே, இது வந்து ரேர் பொழுது. நான் வந்து இப்போ யூஸ் பண்ணேன். நான் அவ்வளோ இந்த கேம் வந்து நான் வந்து ஆட போகிறதில்ல. அதனால் உங்களுக்காக எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறேன். ஆடு பார்க்கணும் பொழுது இப்போது. ஓகே, இது வந்து எல்லாத்தையும் ரிகவர் பண்ணுறோம் பொழுது. ஓகே, நல்லா தான் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலு. அவ்வளோதான். இது வந்து வெஞ்சுனா இருக்குது. சரி, நம்ம வந்து அடுத்த இது வந்துட்டோம். இதுனா இது ஏதோ ட்ரில்லிங் மிஷின் மாரி இருக்குது பார்த்தா, அதெல்லாம் நினைக்கிறேன். அப்படியே ஓட்டர் போட்டு போய்ட்டு போகுது. வா, ஆனால் இது வந்து அவ்வளோ பவர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது போவோம், அதனால் இதை கிளியர் கொடுத்துட்டு இன்னொன்று ஏதோ ட்ரீ மாரி இருக்குது. என்னடா இது கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி. இதுவும் இது தான் போட்டுக்குதுங்க. ஓ, கிறிஸ்மஸ் இது அன்னைக்கு விட்டு அப்டேட் போடுக்குது. நல்லா தான் இருக்குது. இதுவும் வேணாம், நம்ம வந்து நெக்ஸ்ட் அந்த பால் மாரி இருக்குது, அதுக்கு போயிடலாம்.
ஓ, சேட்டலைட்டா இது? அந்த பால் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா அது அவ்வளோ ஒர்த்தில்லை அது. அதில் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்ப்போம், ஓகேங்களா? ஓகே, ஆனால் சேட்டலைட் மாரி இருக்கு, ஆனால் அதுலேருந்து புல்லட் வருது. ஓகே, அந்த குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அது பார்த்தீங்களா எப்படி இது ஆகுதுன்னு? எப்படின்னா ஒரு நியூக்ளியர் வெப்பன் மாதிரி, ஓகேங்களா? ஏன்னா அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நியூக்ளியர் வெப்பன் யூஸ் பண்ணால் தான் இப்படி இருக்கும். ஓகே, இன்னும் லாஸ்ட்டாக ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியலையே. இது என்ன மாதிரி எடுக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, இது வந்து நம்ம இது பண்ண பா வேறு லெவலில் இருக்குங்க. இருங்க இருங்க. ஓ, ஃபஸ்ட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு இதுவாகிக்கும், நம்ம வெடிக்க வைக்கணும் போல இருக்கு. பா, வேறு லெவலுங்க. மொத்த பூமி அழிய போகுதுங்க. இன்னும் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடு. ஓகே, இன்னும் வந்து ஒன் மில்லியன் பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. அவங்களையும் ஒன்று போதும். இன்னும் ஒன் மில்லியன் பீப்புள்ஸ் வேணாம், நம்ம வந்து விட்டுடலாம், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த பீம் இருக்குது. ஸோ ஓகே, ஐஸ் பீம்னு நினைக்கிறேன். இதுக்கும் சாவறாங்க ஐஸ் பீமுக்கு. ஏன்? ஓ, ஐஸோட ஃபோர்ஸுக்கு எல்லாம் காலியாக வர முடியுது. ஓகே, ஏய் இது நாங்கள் பவராக இருக்குது. ஒரு என்னடா இது? ஓகே, அதை விட்டுருக்க. ஓ, இது வேற லெவலில் இருக்குது இது. இருங்க இருங்க, நம்ம வந்து நம்ம நேம் எழுதலாம், இருங்க. ஓகே, ம் நல்லா இருக்கு. இருங்க, ரிக்வெஸ்ட் ரீஸ்டார்ட் கொடுக்கணுமே. இது நான் குட்டியாக இருக்கு, ஆனால் இது இது ஆக மாட்டேங்குது. ஓகே, இது அவ்வளோ ஒர்த் இல்லை இது. ஆனால் ஏதோ ஓரளவு நல்லா இருக்கு, மற்றபடி இல்லை. இதுவும் வேஸ்ட்டு, நல்லா இருக்குன்னு நினச்சேன். ஓகே, நம்ம வந்து அந்த லேசர் பீம் வச்சு நம்ம நேம் எழுத பார்ப்போமா? Okay, W F T F T எஃப்டிடா. Okay, இது சூப்பராக எழுதுறதுக்கு, இது வேற லெவலில் இருக்குது. டபிள்யூஎஃப்டி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டபிள்யூஎஃப்டி, ஓகேங்களா? WILLSO FUN Tamil family வேற லெவலில் இருக்கு போகுது. ஓகே, ரீஸ்டார்ட் கொடுத்தாச்சு. அப்புறம் இது என்ன ஃபஸ்ட்டில் இருக்குது? ஏதோ ஸ்பேஸ்ஷிப் மாரி இருக்குது. ஓகே, என்ன போகுதுன்னு தெரில, என்ன பண்ண போகுதுன்னு தெரில. போடு சல்லுன்னு வச்சு பாருங்களா. எல்லாம் ஓகே, இது இது வந்து ஒரு ஃபோர்ஸ் போடுது. இது அவ்வளோ ஒர்த்தில். இது இன்னொன்று ஏதோ இருக்கே இது. ஓ, இது ஏதோ இல்லை போடு. ஓ, இவ்வளோதாங்க இது, சும்மா சுற்றின்னு இருக்க போல இருக்கு ஒரே இடத்துல. ஓகே, அடுத்தது என்னது? இது கொஞ்சம் பவராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யூஸ் பண்ணி பார்ப்போம்.
எங்க இந்தாங்க போகிறது? மொத்த பூமியும் காலியா? டேய் அந்தளவு பவர்ண்ணா. இருங்க இருங்க பார்ப்போம் ஃபர்ஸ்ட்லேருந்து. ஏன்னா வந்து ஒன்றே வந்து யூஸ் பண்ண அதுக்கே மொத்தமாக காலி ஆயிடுச்சு. போடு. ஓகே, ஒன்றே ஒன்று தாங்க யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஸ்லோ மோஷனில் பார்ப்போம். ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக்கி அங்கங்கே இது பாருங்களேன். இந்த இடத்துல வச்சா அதோ அங்கே ஓட்டு வருது, அங்கங்கே ஓட்டு வருது. ஓகே, மொத்த பேர் செத்துன்னு இருக்காங்க, அவ்வளோதான். ஹியூமன்ஸ் ஃபுல்லாக காலி. இது ஒன்று யூஸ் பண்ணா அப்படின்னா இதில் இது பவரை பார்த்தீங்களா, அப்படியே அப்படியே வெடிச்சிரும். மற்ற எல்லாத்தோடையும் இது கொஞ்சம் பவர், கொஞ்சம் இல்லை ரொம்ப ரொம்ப பவரு. இன்னும் இருக்குல்ல, அதெல்லாம் பார்ப்போம். ஓகேங்களா? கேட்டா பா இடத்த வந்து இப்படி தான் வெடிக்க முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் ஏதோ ஷீல்டு மாதிரி இருக்குது. இது என்ன பண்ண போகுது? ஓ ஆமாம், நம்ம வந்து ஜூபிட்டர் இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு எத்தில் வச்சு பண்ணிடலாம். சரி கைஸ், இந்த வீடியோ ஒரு ஓவர் லென்த்தாக இருக்கும் பொழுது. ஓகே, ஷீல்டு வருது, நல்லா தான் இருக்குது. ஓகே, இது வந்து நம்ம பூமியை சேஃப்டி பண்ண முடியுது. உண்மையாக வேற லெவல் இருக்குங்க. ஓகே, இது வந்து எந்த அளவுக்கு நம்ம பூமியை சேஃப் கொடுக்குதுன்னு பார்ப்போம். இருங்க, நம்ம ஒன்று இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணல, அதுக்கும் இதுக்கும் வர்சஸ் போட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? இருங்க இருங்க, கரெக்டாக வைக்கணும் இல்லைன்னா. ஓகே ஓகே, பயமாக தாக்கு பிடிக்குதுங்க. சூப்பர், வேற லெவலு. ஓகே, இது நான் தாக்கு பிடிக்கலான்னு வாய்ப்பே இல்லை, நான் தாக்கு பிடிக்க. டேய், சைடில் போட்டதுக்கு மொத்தம் பூமி வெடிக்குதாடா. சரி, இன்னொன்று ஏதோ இருக்குது, யூஎஃப் மாதிரி இருக்கே. இது வேஸ்ட். இது அடுத்து பட்டன் போயிடுது. நெக்ஸ்ட் வந்து ஓ ஏலியன்ஸ் ஏலியன்ஸ் நம்ம வந்து பூமியை ரீஃப் ரீஃப்ரெஷ் பண்ணால் பண்ணலாம். ஓகேங்களா? என்னடா பண்ண இப்போது? ஒன்றாம் குச்சிட்டு ஆளை காணுங்க. இதுன்னு இது வந்து ஏதோ ஏலியன் போல இருக்குது. இதுவும் ஆட்டோ பஸ் மாதிரி இருக்குது. என்னங்க ஆட்டோ? டேய், இதெல்லாம் இருக்கா உண்மையா? ஓகே, அப்படியே மொத்தமாக தொக்க ஏற்றுன்னு போயிடுதுங்க அது. ஓகே, இதுன்னு ஃபுல்லாக பூச்சி கூட்டமாக வருது. எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே ஒரு ஏலியன்ஸ் தான் நினைக்கிறேன். இதுக்கு என்னென்ன நேமுன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவங்க வந்து மென்ஷன் பண்ணல நேமு.
ஓகே டை, இது பாம்பு மாதிரி வருது. இது எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குது. இதுக்குன்னு ஒரு கேம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இது இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, சுற்றி சுற்றி விளாட முடியுது. இது எவ்வளோ நேரம்டா, சீக்கிரம்டா. ஓ, நான் தான் இது பண்ணி சொன்னேன், ஸ்லோ பண்ணி. இப்போ அப்படியே பாருங்க, எப்படியே ஷார்ப்பாக இப்போ பூமி அப்படியே ஓட்டு போட்டுன்னு போயிடுச்சுங்க இது. ஓகே, அப்படியே பூமி வச்சு விளாடுது. ஓகே, லாஸ்ட்டாக இந்த கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. ஓகே, அப்படியே சுட்டுட்டோம். ஓகே, எதுக்கு இது? கிஃப்டில் இருந்து எதுனா வருமா? நம்ம பூமி ரிகவர் ஆகிடுமா? நான் போனோம். ஓகே, அந்த கிஃப்டே பாக்ஸை உடச்சா அதில் சில சில வெப்பன்லாம் வருது. ஓகே, இதோ பார்த்தீங்களா? ஓகே, அந்த பால் உருண்டு போகுது. ஓகே, இந்த ஷீல்டு வருது. ஓ, இதுதான் உங்களுக்கு இந்த இதுவு. வாய் ஐஸ், இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருக்க நான் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ ஒன்றான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம என்ன கேம்னு டூ ஜிபி ரேமுக்கு போடலாம். ஓகேங்களா? நானும் உங்கள் அன்பான வில்சு. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.